உள்ளத்தின் காதல் உனக்காக சங்கரேஸ்வரி அத்தியாயம் பனிரெண்டு. பட்டும் நகையும் பளபளக்க மஞ்சள் முகம் மினுமினுக்க அமர்ந்திருந்தாள் முல்லை. அதை தாண்டியும் அவள் முகத்தில் ஒரு கலக்கம், தெளியாத பாவனை. ஒப்பனைகள் முடிந்து விட்டதா என பார்க்க வந்தாள் தாமரை. தங்கை அமர்ந்திருக்கும் தோற்றத்தை கவனித்தவளோ மேலும் நெருங்கி வந்து அவள் தோள் தொட்டாள். முல்லையின் பார்வை அவள் புறம் திரும்ப, கண்டதை யோசிச்சு மனச குழப்பிக்காத, சிரிச்சு முகமா இரு, அக்கா உனக்கு நல்லது மட்டும்தானமா செய்வேன் என்றாள். இது எப்படிக்கா நல்லதாகும்? உதவி செஞ்சவங்களை போய் அவங்களுக்கு நான் எந்த விதத்துலயும் தகுதி இல்லக்கா. நிறுத்து லூசு, யோகேஷ் கிட்ட கேட்டேன் தானே, அவரே முழு மனசு அந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்காரு. அதுவும் போக இத்தனை நாள் நீ அவரோட இருந்திருக்க, நான் தப்பா சொல்லலடி. இனி உனக்கு வெளியில மாப்பிள்ளை பார்த்தா அவங்க என்ன சொல்லுவாங்க தானே? அதை விட யோகேஷ் மாதிரி ஒரு நல்ல பையன் தேடினாலும் மாப்பிள்ளையா கிடைக்க மாட்டான் தா. உனக்கு அவன் தான் சரியான ஜோடி. அம்மாக்கு நான் சத்தியம் பண்ணேனேக்கா. அவள் விம்ம பொறுக்க மாட்டாமல் மெல்லியதாய் அணைத்த தாமரை, இங்க பாரு, என்ன நிமிந்து பாரு என்றாள் சிறு குழந்தை அதட்டும் பாவனையில். அவள் நிமிர, உன்னை யார் வளர்த்தா என்க. நீங்க தான்க்கா என்றாள் முல்லை. உம் அம்மா ஸ்தானத்துல இருந்து உன்னை மகளா நினைச்சு நான் தானே வளர்த்தேன். அந்த உரிமையில இப்ப அம்மா இடத்துல இருந்து நான் சொல்றேன், நீ யோகேஷ தான் கட்டிக்கிடணும். உனக்கு ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தது செஞ்சது எல்லாம் நான் தானே. யோகேஷும் இப்ப என்னோட தேர்வா இருக்கட்டுமே. முல்லை மெல்ல தலையசைத்தாள். அந்த கோவிந்தனை கட்டிக்கிறதுக்கு பதிலா நீ செத்தே போயிடலாம். அவன் தூக்கி வளர்த்த பொண்ணு சின்ன பொண்ணு கூட பார்க்காம சீ நாய், ஊருக்கு போய் அப்பா கிட்ட சொல்லி கண்டிப்பா அவனை சிறப்பா கவனிக்க வைக்கணும். முல்லை மௌனமாக தாமரையின் வார்த்தைகளை ஏற்றாள். வெளியே கார் வந்திருக்க பெண்ணை அழைத்து வரும்படி உறவு பெண் அழைக்க தங்கையின் நெற்றியில் முத்தமிட்டு அணைத்தவள் கரம் பற்றி அழைத்து வந்தாள். இரு தினங்களுக்கு முன் கோவிந்தன் தப்பித்த அன்றே தாமரைக்கு அழைத்த யோகேஷ் முல்லை தன்னிடம் இருப்பதாகவும் மேலும் சில தகவல்களையும் கூறி விரைந்து வரும்படி அழைத்தான். அவளும் பதறிப்போய் அவள் கணவனிடம் கூறி உடனே கிளம்பி விமானம் ஏறி அதிகாலையிலே எல்லாம் வந்து நின்றாள். தன் பக்கம் யாரிடமும் சொல்ல பிரியப்படாத விஷயம்தான். ஆனால் வந்த தாமரையிடம் அனைத்தையும் சொல்லி இருந்தான். யாரேனும் ஒருவரிடமாவது சொல்லினால்தான் இனி அவளை கவனமாக பார்த்துக் கொள்வார், அவள் தவறை சுட்டி காட்டுவார், அவளுக்கு புத்துமதி சொல்வார் என்ற எதிர்பார்ப்பிலே அத்தனையும் சொல்லிவிட்டான். கேட்ட தாமரைக்கோ அதிர்ச்சியில் நெஞ்சு வெடிக்காமல் இருந்ததுதான் ஆச்சரியம். சிறு பிள்ளை என நினைத்திருந்த தன் தங்கையா இப்படி செய்தது? நம்ப இயலாது, பொறுக்க முடியாது. முல்லையை இழுத்து இரு கன்னத்திலும் மாறி மாறி பலார் பலார் என அறைந்தாள். இதை பார்த்த யோகேஷருக்கு அவள் வலி தன்னை தாக்குவது போலே இருந்தது. எத்தனை கோபம் என்றாலும் திட்டுவானே தவிர அவனை சிறிதும் காயப்படுத்தியதில்லை. அதற்குள் தாமரையின் கணவன் ஓடி வந்து அவளை தடுத்தான். தங்கையின் மீதிருந்த கோபத்தில் முதலில் திட்டி தீர்த்தவள் பின் பொறுமையாக அமர்ந்து பல மணி நேரமாக பேசினாள், விசாரித்தாள். அதற்குள் யோகேஷ் அவர்கள் அனைவருக்கும் காலை உணவு வாங்கி வந்திருக்க அத்தனை உதவிக்கும் அவனுக்கும் மனம் நிறைந்த நன்றியை உரைத்தனர்.
அவளை அழைத்துச் செல்லுமாறும் அவளுக்கு நல்லதொரு வாழ்க்கை சூழலை அமைத்து தருமாறு உரைத்தான் யோகேஷ். சொல்லிவிட்டானே தவிர அவனுக்கு அவளை பிரியும் ஏக்கம் இருந்தது. அந்த சின்ன வீட்டிற்குள் கீரமாய் கேட்கும் அவள் குரல் இல்லாமல் தன்னால் இருக்க இயலுமா என தன்னையே கேட்டுக்கொண்டான். அதைவிடவும் நாளை திருமணம் என உறவுகள் ஊரையே கூட்டி வைத்திருக்கும் தன் தந்தையும் முல்லையும் தான் திருமணம் என்ன செய்ய வேண்டும் என பிடிவாதமாக சொல்லிச் சென்ற அன்னையும் எவ்வாறு என்ன சொல்லி சமாளிப்பது என்ற கேள்வி அவனை மிரட்டியது. யோகேஷ் சொல்லிய உதவிக்கு பெருக்கெடுத்த நன்றியோடு நன்றி சொல்லியாகிவிட்டது. இருந்தும் தாமரைக்கு கேட்க தயக்கம்தான். அவள் முகம் பார்த்தே மனைவியின் ஆசை அறிந்திருந்த கணவன் கேட்டான். முல்லைக்கு அப்பா அம்மா சாணஸ்ல இருந்து என்னென்ன செய்யணுமோ சீரோட அத்தனையும் நாங்க செய்யறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நடக்க இருக்கிற கல்யாணம் அப்படியே நடக்கட்டுமே. உங்க பேரண்ட்ஸ் கிட்டையும் பேசுறோம். நீங்க செஞ்ச உதவிக்கு கைமாறு செய்யாம இப்படி கேக்குறோமேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நடந்த நிகழ்வுகளாவோ இல்ல எங்க பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை கிடைக்க மாட்டானோன்னு நான் இதை கேட்கல. சில நேரங்கள் வரும், சில மனிதர்கள் வாழ்க்கையில மாறிட அதிசயம் உண்டுல்ல, அந்த எதிர்பார்ப்புலதான் எங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு. எங்க பொண்ணுக்காக சரியான தேர்வா இருக்கிறது நம்பிக்கையில தான் நாங்க உங்ககிட்ட இதை கேக்குறோம். யோசிச்சு சொல்லுங்களேன் யோகேஷ் என்றார். யோகேஷ் மறுக்கவில்லை. மௌனமான யோசனையோடு நின்றான். ஏனோ மனதில் ஒரு ஓரத்தில் கிடந்து அரித்துக் கொண்டிருக்கிறாள் அவள் என்பதை இந்த சில நிமிடங்களில் அறிந்திருந்தான். அவனால் ஒருபோதும் அவளை தவிர்த்திட இயலாது. அந்த இயலாமையிலும் பெரும் யோசனை. அவன் சிலையாக நிற்க, கண்டிப்பா நாளைக்கு நடக்க இருக்கிற கல்யாணம் நடக்கும், முல்லதான் என் மருமக என்றபடி உள்ளே வந்தார் பத்மா. வாங்க, நானே உங்களை அழைக்கலான்னு இருந்தேன், நல்லா இருக்கீங்களா? பிரயாண வசதியா இருந்ததா என பத்மா நலம் விசாரிக்க முகமலர்ந்தவர்கள் பதில் உரைக்க உரையாடல் நீண்டது. இதற்கிடையில் முல்லையை முகத்தை அவன் பார்க்க அவளும் அவனை பதில் பார்வை பார்த்திருந்தாள். அவள் மனதை அறியும் ஆராய்ச்சியில் அவன் பார்க்க அவளே அறியாத ஏக்கம் அவள் விழிகளில் வழிவதை கண்டவன் உருகினான். அதன் பின் இப்போதுதான் பார்க்கிறாள். பட்டு வேட்டி சட்டையில் கம்பீரமாக நிமிர்ந்து அமர்ந்திருக்க மலர்ந்த முகத்தில் பூத்திருந்த மெல்லிய புன்னகை மேலும் அவனை வசீகரமாக காட்டியது. தாமரை அவள் கரத்தால் இடிக்கவுமே சட்டென பார்வை மாற்றி தலைகுனிந்து கொண்டாள் முல்லை. இதில் யோகேஷின் நண்பர்கள் மேலும் தான் அவனை நெருங்கி நெருங்கி கேலி செய்தனர். அவனின் நண்பர்களும் மிக நெருங்கிய சொந்தங்கள் மட்டுமே அக்கோவிலில் நிறைந்திருக்க இன்னும் சில நிமிடங்களில் அவர்கள் திருமணம். வெள்ளை வேஷ்டி சட்டையில் கனத்த உருவமாக பெரிய மீசையோடு உள்ளே வந்த தந்தையை கவனித்த தாமரை இன்ப அதிர்ச்சியில் ஓடிச் சென்று வரவேற்றாள். முல்லையோ பயத்தில் ஒரு நொடி நடுங்க அவள் கரங்களை பற்றி தன் கைக்குள் ஆறுதலாக பின்னிக் கொண்டான் யோகேஷ். அவரும் கண்குளிரான முதல் வரிசையில் அமர யோகேஷோ விழிகளால் தேடி அன்னையை கண்டு கொண்டான். உங்க வேலைதானா என்பது போல் அவன் பார்க்க அவரோ சின்ன சிரிப்பில் அதை ஏற்றார். அப்போதே திருமணம் ஏற்பாடான பின் பெற்றோர்கள் இருவரும் ஒருமுறை வெளியூர் சென்றது நினைவில் வர எதற்காகத்தானா என நினைத்தான்.
அதற்குள் அவன் தோளில் இழுத்த அருண், மாப்பிள கண்ணை திறந்துகிட்டே கனவு கண்டது போதுண்டா, ஐயர் ரொம்ப நேரமா தாலியை நீட்டிட்டே இருக்காரு, அப்புறம் பொறுமை போய் அவரே கட்டிட போறாருடா, அப்புறம் காலம் முழுக்க கண்டிப்பா எல்லாம் காசிக்குத்தான் நீ போக வேண்டியது இருக்கும் என கேலி உரைக்க அதில் நினைவுக்கு வந்தான் யோகேஷ். உற்றமும் சுற்றமும் நல்லுள்ளங்கள் சூழ்ந்து ஆசீர்வதிக்க மங்கள நாள் பூட்டி முல்லையை மனைவியாக்கி கொண்டான் யோகேஷ். அனைவரும் வந்து வாழ்த்தி ஆசீர்வதிக்க மேடைக்கு வந்தார் முல்லையின் தந்தை. மகளின் தலைவருடி கொடுத்தவர் அடுத்ததாக யோகேஷின் கரம் பற்றினார். நெஞ்சம் நிறைய நன்றியுணர்வு தழும்ப, ரொம்ப நன்றிங்க மாப்பிள என்றார். அதிலே அவர் அனைத்தையும் அறிந்திருக்கிறார் என்பது புரிய இதழ் மலர்ந்தவன், அதெல்லாம் எதுக்கு மாமா, உங்க ஆசீர்வாதம் போதும் எங்களுக்கு என்றான். அத்தனை சடங்குகளும் சிறப்பாக நிகழ்ந்து முடிந்தது. அவர் மட்டுமல்லாது அவன் பெற்றோரும் மனதார வாழ்த்தினர். யோகேஷிற்கு தன் தந்தை தனக்காக இத்தனையும் செய்துள்ளார் என எண்ணித்தான் மகிழ்வு. சற்று நேரம் முன் அவர் அறையில் தயாராகி கொண்டிருக்கும் போதுதான் உள்ளே வந்தனர் இருவரும். வந்த வேகத்தில் பத்மா மகனின் கழுத்து கைகளில் சில நகைகளை மாட்டிவிட அவனின் தோளில் தட்டி கொடுத்த சரவணவேலும், அப்பா பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாதடா, அப்புறம் உன்னை நம்பியும் ஒரு பொண்ணு வரா, முன்ன விட இனி பொறுப்பா இருக்கணும் சரியா என்றார். சரவணவேலுக்கு மகனை எண்ணி பூரிப்பும் பெருமிதமும். தன் மகன் தன் வளர்ப்பு தவறில்லை என நினைக்க மேலோங்கிய கர்வம் அவருக்கு. அவர் சொல்லாத பாராட்டை தோளில் தட்டி கொடுத்த விதத்திலே புரிந்து கொண்டான் மகன். தந்தையின் மனமாற்றத்தில் மகிழ்ந்து, எந்த போதி மரத்தடியில உட்கார்ந்தாரா என்றவன் கேலியாக கேட்க அவன் கன்னத்தில் குத்தி அண்ண, அந்த மரம் இந்த பத்மாதான் என்றார் அவரும் கேலியாக. உனக்கு எப்படி தெரியும் என்றவன் விசாரிக்க, முத நாள் முல்லைக்கிட்ட விசாரிக்கும் போதே உளறிட்டா, நீ நெல்ல தானே அப்படின்னு. அப்படியா, என் மகனை பார்த்தேன்னு கேட்கும் போதே எல்லாத்தையும் உளறிட்டா அவ என்றார். முல்லைன்னு நினைச்சு கடுப்பில் பல்லை கடித்தவனோ, நீ அதை அப்படியே உன் புருஷன்கிட்ட சொல்லிட்டியாக்கும் தர்ம பத்தினி எங்க உம் எங்களுக்குள்ள ஒளிமறைவே கிடையாதுப்பா, நீங்களும் இனிமே அப்படித்தான் இருக்கணும் அம்மா அப்பா மாதிரி சரியா என்றவர் அதட்டல் போலே சொல்லிவிட்டு, அன்னைக்கும் அப்பாவுக்கு ரொம்ப வருத்தம்டா, உன்னை தப்பா பேசிட்டோமேனு, இப்ப உன்னை நினைச்சா எங்களுக்கு பெருமைதான்ப்பா என்றார். உம் சரி சரி, என் பெருமை பேசுறது எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த உளறி வைக்க கூடாது என்றான் காரியத்தில் கண்ணனாய். ஆனாலும் அவன் சொல்லும் முன் அதை செய்திருந்தனர் இருவரும். திருமணம் ஏற்பாடான போது உண்மை தெரியாததான். தெரிந்த பின் இருவரும் முல்லையின் ஊருக்கு சென்று அவள் தந்தையிடம் தெரிவித்து திருமணம் பேசி வந்திருந்தனர். மாலை வரவேற்பும் சிறப்பாக பிரம்மாண்டமாக நிறைவடைய சொல்லியது போலே தாமரை தங்கைக்கு என சிறப்பாக செய்ய அவர்கள் தந்தையும் குறைவாக விட்டுவிடவில்லை. அவர் பங்கிற்கு அவர்கள் முறைச்சீராக நிறைவாக செய்து முல்லைக்கு நாங்கள் இருக்கிறோம் என காட்டிவிட வந்திருந்த அத்தனை பேரும் வியந்துதான் பார்த்து சென்றனர். வானில் வளரும் நிலவும் அடர்ந்த குளிருமான ஏகாந்த இரவு. யோகேஷின் வீட்டில் அவன் அறையில் இருந்தாள் முல்லை. வந்திருந்த உறவினர்கள் பெரும்பாலும் சென்றிருக்க சிலர் மட்டும் முன்பு முல்லை தங்கியிருந்த வீட்டில் இருந்தனர். தாமரை அவள் கணவன் தந்தையோடு அங்குதான் இருந்தாள். யோகேஷின் அறையை இப்போதுதான் புதிதாக பார்ப்பதால் அனைத்தையும் சுற்றி சுற்றி விழிவிரி பார்த்து கொண்டிருந்தாள் முல்லை.
அதிலும் அவன் புகைப்படங்களில் பதித்த விலையை மீட்க முடியவே இல்லை. அதே நேரம் சரியாக கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த யோகேஷ் அவள் சுவரோரம் திரும்பி நிற்பதை கண்டுவிட்டு, அங்க என்ன செய்கிற என்றான். அவன் புகைப்படத்தை வருடும் எண்ணத்தில் கையுயர்த்தி இருந்தவள் அவன் குரலில் திடுக்கிட்டு திரும்பினாள். அவள் நின்ற தோற்றத்தையும் எதிரே இருக்கும் தன் புகைப்படத்தையும் கண்டவன் உள்ளுக்குள் மறைத்துக் கொண்டே கள்ளச்சிரிப்போடு அவளை நெருங்கினான். நிஜம் இருக்க நிழலை கொஞ்சுவதானாம். நூலிலே இடைவெளியில் நெருங்கி நிற்க அவளுக்கோ இதயம் படபடத்தது. இப்படியெல்லாம் அவன் ஒரு நாளும் நெருங்கி நின்றதில்லையே. மூச்சு கூட விடாது இழுத்து பிடித்திருந்தவள் மெல்ல விடுவித்து, ஆ அது அது என் துணிய எங்க அடுக்கிறதுன்னு இடம் பார்த்துட்டே இருந்தேன் என தயங்கி தயங்கி மழுப்பினாள். அவள் சுட்டி காட்டிய அவள் உடைமைகள் அடங்கிய பெரிய பையை பார்த்தவன், அன்பேக் பண்ணாத, அது அப்படியே இருக்கட்டும், நீ இங்க தங்க போறதில்ல என்றான். திடுக்கிட்டு அதிர்ந்தவளோ, அப்படின்னா தன் தங்கையோடு தன்னை அனுப்பி அனுப்பி விட்டுருவானா என நினைக்க அவள் முகம் பார்த்து உள்ளம் படித்தவன், நீ ஹாஸ்டல் போற என்றான். இப்போதுதான் மேலும் மனம் குமரியவள் பொறுக்க முடியாது. ஏங்க என் மேல இன்னும் கோபமா இருக்கீங்களோ என்றாள். ஏனெனில் அவன் திட்டிய போது அழுது கரைந்தவளை பத்மா சமாதானம் செய்திருக்க மறுநாள் தாமரை வந்துவிட முழு நேரமும் அவளோடு இருந்தவனை யோகேஷ் நெருங்கவே இல்லை. யோகேஷ் அதன் பின் அவளிடம் ஒரு வார்த்தை கூட பேசாதிருக்க அன்றைய கோபம் இன்னும் உள்ளதோ என நினைத்தாள். விழி நிறைந்த நீரும் விம்மிய வார்த்தையும் அவளை என்னவோ செய்ய கை நீட்டி இழுத்து தன் நெஞ்சோடு அவனை அணைத்தாள். ஆண்வாசமும் ஸ்பரிசமும் பழக்கப்படாதவளுக்கு அந்த அணைப்பு என்னவோ போல இருக்க நினைந்து கொண்டிருந்தாள். அதில் இன்னும் இறுக்கமாய் அணைத்தவன் மெல்ல முதுகில் தட்டி கொடுத்தபடியே, என் அணைப்புல உனக்கு வித்தியாசம் தெரியுது தானே என்க. விழுந்து பிராண்டியவர்களின் வெறியையும் வேகத்தையும் கண்டிருக்கிறாள் தானே. அவன் நேசம் நிறைந்த ஆறுதலான அணைப்பை அவளால் அடையாளம் கண்டுகொள்ள முடிந்தது. விரும்பியே சுகமாய் அவன் அணைப்பில் இருந்தவள் உம் என்றாள் ராகமாய். தன் வாழ்வில் இனிமை வாசம் தரும் முல்லையாக வந்தவனை அவளுக்கு உள்ளம் முழுவதும் சேர்த்த காதலோடு நெஞ்சில் புதைத்துக் கொள்ளும்படி இறுக்கி அணைத்தான். அணைப்போடு நகர்த்தி வந்து கட்டிலில் அமர்த்தியவன், நீ இன்னும் சின்ன பொண்ணுதான், நமக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கு, ரெண்டு அல்லது மூணு வருஷம் படிக்கப்போ, வெளி உலகம் தெரிஞ்சுக்கோ என்றான். அவ்வளவுதான் படிப்பு என்றதுமே பீதியடைந்தவளோ அவனிடமிருந்து விலகிய உதடு பிதுக்கி கண்களை சுருக்கி சினுங்கலாக, நான் படிக்க எல்லாம் போக மாட்டேன் என்றாள். அவன் சிறு பிள்ளை செயலிலும் பாவனையிலும் அவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. இதழ் விரிய சிரித்தவன் மீண்டும் அவளை இழுத்து அணைத்து, படிப்புனா புத்தகத்தை தூக்கிட்டு அலையிறதும் மனப்பாடம் செய்யறதும் மட்டும் இல்ல, நான் சொல்றத சமையல் கத்துக்கிறது என்றான். சமையல் என்றதுமே சிறிது சமாதானமானவள் இன்னும் தெளியாது, நான் தான் நல்லா சமைப்பேனே என்றாள். உம் ஆமா, அது எனக்கு மட்டும் தானே தெரியும், அதுவே நீ படிச்சு சர்டிபிகேட் வாங்கினாதானே எல்லாருக்கும் தெரியும். அதுவும் போக நீ நம்ம ஊர் சமையல் மட்டும் தானே செய்யற, வெளிநாட்டு சமையல் எல்லாம் கத்துக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா அவன் கேட்டதில் முகமும் விழியும் விரிய அவன் நெஞ்சிலிருந்து நிமிர்ந்து பார்த்து தலையசைத்தாள். அதுக்கு தான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கேட்டரிங் கோர்ஸ் எவ்வளவோ இருக்கு, அதுல உனக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணிக்கோ என்றவன் மனதில் அவள் படிப்பு முடிந்து வரதுக்குள் எப்படியாவது அரியரை கிளியர் பண்ணிடா யோகேஷ் என நினைத்தது. தனக்காக தன் எதிர்காலம் வரையிலும் இத்தனை யோசிக்கிறானே என நினைத்து உள்ளம் பூரித்தாள். நிமிர்ந்து தன்னை பார்த்திருந்த அந்த மலர்ந்த முகமும் விரிந்த விழியும் கண்டவன் கட்டுப்படுத்த முடியாது அவள் நெற்றியில் இதழ் பதித்தான். அவனை அந்த மென்மையும் அவள் வாசனையும் அவனை கிறங்கடிக்க அவன் உதடுகள் கன்னங்களில் வலம் வர துவங்கியது. புதுவித உணர்வில் தேகம் சிலிர்க்க பனிச்சாரலின் குளுமையை உணர்ந்தவள் தன் இதழ் நோக்கி இறங்கிய அவன் இதழை விரும்பி ஏற்றாள். அதே போல் தன் வாழ்வில் யோகமாக வந்தவனை மனதிலும் கணவன் என பதித்து வைத்தாள். இன்றும் இவர்களின் இந்த இல்லறம் சுபமே. நன்றி.